எல்லாருக்கும் வணக்கம். தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக சங்கி சின்னத்திலே நாங்கள் போட்டியிடுகிறோம். வடக்கு கிழக்கிலே எல்லா மாவட்டங்களிலும் எங்களுடைய வேட்பாளர்களை நாங்கள் நிறுத்தி இருக்கின்றோம். இதிலே அம்பாறை, திருகோணமலை பிரதேசங்களிலே தமிழரசு கட்சியோடு ஏற்கனவே கொழும்பிலே நாங்கள் தமிழரசு கட்சியினுடைய செயலாளர் நாயகம் சத்தியலிங்கம் வைத்தியர் அவர்களிடமும் தலைவர் இல்லை நீங்கள் தமிழ் தேசிய கட்டமைப்பு சார்பாக வடக்கு கிழக்கிலே நாங்கள் போட்டியிடுகிறோம். அந்த வகையிலே குறிப்பாக திருகோணமலை, அம்பாறை போன்ற பிரதேசங்களிலே அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக தமிழரசு கட்சியோடு ஒரு இணக்கப்பாட்டை நாங்கள் மேற்கொண்டோம். கொழும்பிலே செயலாளர் நாயகம் தமிழரசு கட்சியினுடைய வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள், புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஸ்ரீதரன் அவர்கள், இப்பொழுது நடைமுறை தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா அண்ணனோடு நாங்கள் கொழும்பிலே சித்தார்த்தன், கௌரவ சித்தார்த்தன் அவர்கள், சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள், நானும் ஒரு கலந்துரையாடலை மேற்கொண்டோம். வைத்தியர் சத்தியலிங்கம் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். திருகோணமலையிலே வீட்டு சின்னத்திலும் அம்பாறையிலே எங்களுடைய சின்னத்திலும் போட்டியிடுகின்ற ஒரு ஆலோசனையை முன்வைக்கின்ற போது நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டோம். அதை அவர்கள் தங்களுடைய அரசியல் குழுவிலே பேசி முடிவெடுப்பதாக சொன்னார்கள். அதன் பின்பு திருகோணமலையிலே எங்களுடைய ஆயர் அவர்களுடைய ஆயரும் அங்கு பொது அமைப்புகளும் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றுகின்ற வகையிலே போட்டியிட வேண்டும் என்ற கோரிக்கைக்கு அமைய நாங்கள் தமிழரசு கட்சி சின்னமான வீட்டு சின்னத்திலே போட்டியிடுவதற்கான ஒப்புதலை நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே அது ஒரு நல்ல முறையிலே நிறைவேறி இருக்கிறது என்பதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். அம்பாறையை பொறுத்த மட்டிலே நான் நினைக்கின்றேன் அவர்கள் அதற்கு உடந்தையாக வர மாட்டார்கள் போல் தெரிகிறது. நாங்கள் முந்த நாள் தமிழரசு கட்சியிடம் ஒரு கோரிக்கையை முன்வைத்தோம். அது எங்களுடைய செயலாளர் நாயகம் அவர்களுடைய நேரடியாக அதை பேச வேண்டும். இன்றைய தினம் இந்த அம்பாறையிலே எப்படியான கூட்டோடு செய்யுகின்ற வாய்ப்பை உடனடியாக தர வேண்டும். ஏனென்றால் அம்பாறை மாவட்ட மக்கள் ஏற்கனவே பிரதிநிதித்துவம் பறிக்கப்பட்ட மக்களாக கருணாவினுடைய போட்டியிடுகின்ற வாய்ப்பை அங்கே கருணா ஏற்படுத்தியதன் பின்னணியிலே அங்கு பிரதிநிதித்துவம் இல்லாமல் போனது. அந்த பிரதிநிதித்துவம் இப்பொழுதும் மக்கள் தங்களுடைய அம்பாறை மாவட்ட மக்கள் தங்களுடைய பிரதிநிதித்துவத்தை ஒட்டுமொத்தமாக வாருங்கள், எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை தாருங்கள் என்று பல தடவிலே பல அமைப்புகள் கோரிக்கை விடுத்தாலும் கூட இன்னும் அவர்களிடமிருந்து உத்தியோகபூர்வமாக பதில் வரவில்லை. நேற்றைய தினம் நான் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சேனாதிராஜா அண்ணனிடம் கேட்டேன், அம்பாறையிலே எப்படி செயல்பட போகிறீர்கள் என்று. தான் அம்பாறை செல்வதாகவும் இதை இந்த ஒன்றாக சேர்ந்து செயல்படுகின்ற வாய்ப்பை தான் முயற்சிப்பதாகவும் சொல்லியிருந்தார். இற்ற வரைக்கும் அந்த செய்திகள் இல்லை. குறிப்பாக அம்பாறையிலே நாங்கள் பல விட்டுக் கொடுப்புகளை கொடுக்கின்ற போதும் அவர்கள் ஏற்றுக்கொண்டதுக்கிணங்க எங்களுடைய சின்னத்திலே அவர்கள் வர மறுப்பதற்கான காரணம் எனக்கு ஒன்று விளங்குகிறது. சுமந்திரன் அவர்கள் இந்த சங்கு சின்னத்தை எதிரியாக பார்த்து அதற்கான அதை தோற்கடிக்க வேண்டுமென்ற அடிப்படையிலே செய்யப்பட்டவர். அந்த ரீதியிலேயோ தெரியல, அந்த தமிழரசு கட்சி எங்களோடு இணைந்து வருகின்ற வாய்ப்பை மறுக்கிறார்கள். ஆகவே அம்பாறை மக்களுடைய பிரதிநிதித்துவத்தை பெற வேண்டும் என்ற அந்த மக்களுடைய ஆவலை தமிழரசு கட்சி உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த உடன்பாட்டிலே நாங்கள் திருகோணமலையிலே அங்கு நாங்கள் உடன்பட்டிருக்கின்றோம். அதே போல் அம்பாறையிலும் அந்த மக்களுடைய பிரதிநிதித்துவம் இருக்கின்ற போதுதான் இந்த சமூகங்களுக்குள்ளே அந்த நிலங்களை அபகரிக்கின்ற நிலையெல்லாம் அம்பாறையிலே கூடுதலாக காணப்படுகிறது. அவர்கள் தங்களுடைய பிரதேசத்திலே ஆக்கிரமிப்படுகின்ற அல்லது ஒரு பிரதேச செயலகத்தை தங்களுடைய ஒட்டுமொத்தமான செயல்பாட்டை செய்கின்ற வாய்ப்பை உண்டு பண்ணுகின்ற சந்தர்ப்பங்களை அவர்கள் உருவாக்க வேண்டுமென்றால் அங்கே பிரதிநிதித்துவம் ஏற்படுத்தப்பட வேண்டும் அந்த ஒற்றுமையாக. அவை தமிழரசு கட்சி வெறுமனே ஒற்றுமை பற்றி கதைச்சு, தேசியம் பற்றி கதைச்சு இன்றைக்கு அவர்கள் அம்பாறையிலே ஒத்து வருகின்ற சூழலை மறுக்கிறார்கள் என்பதை பத்திரிகை வாயிலாக அறியக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் அவர்கள் உத்தியோகபூர்வமாக எங்களுக்கு பதில் சொல்லவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே வடக்கு கிழக்கிலே எங்களது தமிழ் தேசிய கட்டமைப்பு முழுமையாக எல்லா மாவட்டங்களிலும் போட்டியிடும் என்பதை இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அம்பாறையில் இருக்கின்ற அவர்களுடைய கமிட்டி அம்பாறை மக்களை சிந்திக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. அந்த அப்படியான ஒரு முடிவை அங்கே இருக்கின்றவர்கள் சொல்லுவார்களா இருந்தால் அந்த அம்பாறை மாவட்டத்தை பற்றி தமிழரசு கட்சியினுடைய அம்பாறையைச் சேர்ந்த பிரதிநிதிகள் அதை அவர்கள் கவனத்தில் கொள்ளவில்லை என்பதை இதிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே தமிழரசு கட்சி அம்பாறை சம்பந்தமாக அந்த இப்பொழுது இருக்கின்ற தலைவர் மாவை சேனாதிராஜா அம்பாறையிலே பல தடவை அவர் வேலை செய்திருக்கிறார். அங்கு கூடுதலாக அவருடைய செயல்பாடுகள் இருந்தது. அவருக்கு தெரியும் இந்த அம்பாறையினுடைய நிலைப்பாடு. அங்கே இருக்கின்ற தமிழரசு கட்சியினுடைய அங்கத்தவர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் மாகாண சபை பிரதேச சபை உறுப்பினர்கள் எல்லாரும் இந்த முடிவைத்தான் எடுப்பார்கள் என்றால் அவர்களுடைய மக்களுடைய மனநிலைகளை அவர்கள் புரிந்து கொள்ளாது அந்த பிரதேசத்தை காவு கொடுக்கின்ற ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை இல்லாதொழிக்கின்ற ஒரு செயல்பாட்டிலே அவர்கள் செயல்படுவது போல் தெரிகிறது. ஆகவே இந்த மக்களுடைய சாபம் நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும். இந்த வகையிலே அவர்கள் செயற்பட்டார்கள்.